அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இன்னும் ஓரிரு நாட்களில் பிறக்க போகுதுங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 7ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த 7 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. மன தைரியத்தை தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த 7 நாட்கள் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். அந்நிய நபர்களிடம் மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்நிய நபர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுங்க. எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைத்தாலும் சிறு கால தாமதம் உருவாகத்தான் செய்யும். சில நேரங்களில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பின் மூலமா லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பூசல்கள் அகலுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையுமே கூடுதல் உழைப்பின் மூலமா செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கலாம். எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு தங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி இருவருமே எந்த ஒரு முடிவையுமே நிதானமாக யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படுவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அவசரத்தை தவிர்த்தீங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும். இதனால உங்களுக்கு நன்மையே அதிக அளவில் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சகோதரர்கள் வழியில பார்த்தீங்கன்னா உதவியை நீங்க எதிர்பார்க்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவாக உங்களுக்கு இந்த 7 நாட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாராட்டுக்கள் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாடு பயணங்களும் இனிதே அமையுங்க. எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களிடையே உறவு நிலை சிறக்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. கூட்டுத் தொழிலில் அதிக அக்கறை தேவைங்க. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எந்த விஷயத்திலையுமே பொறுப்புடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படுங்க. சிக்கன நடவடிக்கை ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுறவங்க அதிக பயன்களை கண்டிப்பாக பெற முடியும். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த 7 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் அப்படின்ற நிலை உங்களுக்கு உருவாகும். நீங்கள் நினைச்சதை சாதிக்க வேண்டும் அப்படின்ற வேகத்திலேயே ஒரு சிலரும் பணிபுரியவும் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்குங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கத்தான் செய்யும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி திருமண முயற்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பதற்கான நேரமும் காலமும் இந்த வாரத்தில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களின் வேலைக்காக வீணா நீங்க அலைய வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. மனோதைரியம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. எதுலையுமே பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அலட்சியத்துடன் நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபடுவீங்க. புதிய நட்பு கிடைக்கிறதுடன் அவர்களது ஆலோசனையும் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எதுலையுமே எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வாரம் எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும் அப்படின்னா கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனையாற்றலும் ஏற்படுங்க. இருந்தாலும் எதுலையுமே கவனமா இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி திடீரென்று உங்களுக்கு அதீத கோபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்கவும் நேரலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றவர்கள் செய்கைகளால் மன வருத்தம் உங்களுக்கு உருவாகலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும், தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில எதிர்ப்புகள் விலக்க ஆரம்பிச்சிடும், தொல்லைகள் தீர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னம்பிக்கை உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. இருப்பினும் வீண் கவலைகள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்களாம். கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து சில நேரங்களில் தாமதப்படதாங்க செய்யும். அதே சமயம் வீண் ஆசைகளும் உண்டாகலாம். உங்களின் வீண் ஆசைகளால செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும். இதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கும் நீங்க தள்ளப்படுவீங்க.
அதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலும் திருப்திகரமாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யறவங்க கவனமுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த ஆர்டர்கள், சரக்குகள் வர்றதுலையும் தாமதங்கள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலதிகாரிகள் மூலமா நன்மை உண்டாக பெறுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுங்க. பிள்ளைகள் விஷயத்துல கவனமும் அனுசரணையும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர் நண்பர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவர்கள் ஆலோசனைகளை ஏற்பதற்கு முன்பாக அது பற்றி பரிசீலிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். வாகனங்கள் மூலமா செலவுகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவியும் கிடைக்கப் பெறலாம். அதே போல அரசியல் துறையினருக்கு திறமையான செயல்பாட்டால பாராட்டு கிடைக்கப்பெறுங்க. விரும்பத்தகாத வாக்குவாதங்களும் ஏற்படலாம். எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். தேடி போனதும் தானாகவே வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படுங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே நல்லது கெட்டதை யோசித்து அதுக்கப்புறம் செய்யறது, காரியத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கல்வியில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா மதிப்பெண் பெறுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயமாக மாறலாம். அதே போல் இந்த 7 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள்லையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கு. இழுபறியாக இருந்த சில வேலைகள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சாதகமாக நடந்து முடிஞ்சிடும். பணவரத்து நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இருக்கும். அதே சமயம் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவான முடிவு எடுப்பதன் மூலமா பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அரசாங்கம் தொடர்பான விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்ய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த பண தட்டுப்பாடு நீங்க பெறுவீங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் அனைத்துமே வசூலாகிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்களினால லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்து வந்து கருத்து வேற்றுமை குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல வரவேண்டிய பணமும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். குடும்பத்தில் ஒரு இதமான சூழ்நிலை காணப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த மாதத்தினுடைய முதல் வாரம் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் அடுத்தவர்கள் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அலட்சியமாக நடந்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் செயல்களை நீங்க பெரியதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத கோபம் உங்களுக்கு உண்டாகலாம், வீண் தகராறு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் அனைவரையுமே அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பிள்ளைகளிடம் பார்த்தீங்கன்னா கனிவாக நடந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் சாதகமாக முடியும். உங்களுடைய கௌரவம் உயரும். மற்றவர்களிடம் நன்மதிப்பு உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண்பீங்க. எதை பற்றியுமே கவலைப்படாம திடமான முடிவுடன் எந்த வேலையையும் செய்து முடிச்சிடுவீங்க. ஏதேனும் வீண் கவலைகள் ஏற்படலாம். காரியங்களை தாமதமான போக்கும் காணப்படலாம். உங்கள் வார்த்தைக்கு வெளிவட்டாரத்துல மதிப்பு இருக்காது. உங்கள் பேச்சு வெறும் பேச்சு போல மற்றவர்கள் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் அளவுடன் பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்குரிய பரிகாரம் புதன்கிழமைகள்ல பெருமாளை வணங்கி 9 ஏழைகளுக்கு புளியஞ்சாதம் அன்னதானம் வழங்க மனத்தெளிவு உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும்.